இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது aadhick ரவிச்சந்திரன் இயக்கத்தில் நம்ம அல்டிமேட் ஸ்டார் தல ajith நடிப்பில் வெளியாக இருக்கிற குட் பேட் அக்லி இந்த படத்தோட விமர்சனம் தான். இப்போ இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா ஏற்கனவே வீரதீர சூரன் படத்துக்கு கதையை ரிவீல் பண்ணி தான் நம்ம ஃபாலோயர்ஸ் ஏகப்பட்ட பேர் கமெண்ட்ல திட்டி தீர்த்துட்டாங்க. அதால் நீங்களே கதையை புரிஞ்சுக்கிங்க படம் பார்த்து. பட் இந்த படம் ரசிகர்கள்ட்ட ஒர்க் அவுட் ஆயிருக்கா இல்லையா, aadhick ரவிச்சந்திரன் எனும் ஃபேன் பாய் அஜித்தை வச்சு என்ன மாதிரியான சம்பவம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போது இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை மணி நேரம் தான், ரெண்டரை மணி நேரம் கூட இல்லை. ஸோ ரெண்டே கால் மணி நேரம் அப்படின்னு சொன்னால் எந்த அளவுக்கு கம்மியான டியூரேஷன் இருக்கோ அதே அளவுக்கு ஃபுல் மீல்ஸ் பண்ணியிருக்காரு நம்ம aadhick ரவிச்சந்திரன். கண்டிப்பாக சொல்லலாம், படம் ஆரம்பிச்சிலேருந்து இன்ட்ரோல் பிளாக் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜெட்டு எப்படி ஏர்வேஸில் அப்படியே ரன்னிங் ஆகி அதுக்கப்புறம் டேக் ஆஃப் ஆகுமோ அது மாதிரியான ஒரு அலப்பறையை பண்ணியிருக்காரு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா முதல் பதினஞ்சு நிமிஷம் அதக்களம் தான். எப்படி வந்து மங்காத்தா வந்து பார்த்தீங்கன்னா முதல் காட்சி ajith இன்ட்ரோவே பார்த்தீங்கன்னா ஒரு மாசான என்ட்ரி ஃபைட்டு, அதுக்கப்புறம் டைட்டில் கார்டு அவருடைய முந்தைய பல ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சு கிட்டத்தட்ட அப்படி ஒரு விஷயத்தை தான் சம்பவம் பண்ணியிருக்காரு நம்ம aadhick. அதுவே பார்த்தீங்கன்னா நமக்கு மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமாக இருக்குது. ரசிகர்லாம் கொண்டாடி தீர்த்துட்டாங்க. அது ஒரு கால் மணி நேரம், மிக முக்கியமான கால் மணி நேரம். நீங்கள் ajith ரசிகராக இருங்க, வெறியராக இருங்க, யாராக இருந்தாலும் சரி கண்டிப்பாக பாருங்கள். சினிமா பிரியராக இருந்தாலும் கூட நீங்கள் இதை வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி அப்படியே கதை வந்து அப்படியே கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ரன்வேல ஓடுற அந்த பிளேன் மாதிரி தான் அப்படியே போகுது. அதுக்கப்புறம் டேக் ஆஃப் ஆச்சு அப்படின்னா இன்ட்ரோல வந்து தான் நிற்கிது. செகண்ட் ஹாஃப் ஷார்ப்பாக வந்து ஒன் ஹவர் அதோட படம் முடியுது. இப்போ ஓவராலாக இந்த படம் எப்படி இருக்குது உங்களுக்கு புரிதலுக்காக அப்படின்னா, எனக்கு நம்ம டீமுக்கும் சரி இந்த படம் வந்து ஒரு ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் பார்த்தா எப்படி ஒரு ஃபீல் இருக்குமோ, ஒரு ஜேசன் சேத்தம் படம் பார்த்தா எப்படி ஒரு ஃபீல் இருக்குமோ, அப்படிப்பட்ட ஒரு ஹாலிவுட் தனமான ஆக்ஷன் காட்சிகள், ஆக்ஷன் ஸ்க்ரீன் பிளே தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் படம் பார்க்கும்போதே சொன்னாங்க, இதெல்லாம் லாஜிக் எப்படிப்பா அப்படின்னு. தயவு செஞ்சு லாஜிக் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து வீட்லேயே விட்டு வந்துருங்க. இல்லை தியேட்டர் வாசலுக்கு முன்னாடி போகும்போது அதை தூக்கி போட்டு உள்ள வாங்க. மருந்துக்கு கூட லாஜிக் அப்படிங்கிற விஷயமே கிடையாது, ஒன்லி மேஜிக் மட்டும்தான். அந்த மேஜிக் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகிருக்கு அப்படிங்கிறதா விஷயம். இந்த படத்தில் மிகப்பெரிய தூண் ajith தெறிக்க விட்டுருக்காரு. மனுஷன் விடாமுயற்சியில பண்ண அந்த அஜித்தா இதில் பண்ணாரு அப்படின்னு பயங்கர ஆச்சரியமா இருக்கு. விடாமுயற்சியில வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப அடி வாங்குவாரு, ரொம்ப சட்டிலாக இருப்பாரு, நமக்கே கடுப்பாச்சு. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா கை வைக்கிறதுக்கு முன்னாடி ஆப்போசிட்ல இருக்கிறவனோட கை இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு தல ajith, எனர்ஜியான ajith. நாம பார்த்தோம் பார்த்தீங்களா, தீனால கை இருக்கும், கால் இருக்கும், மூக்கு இருக்கும், முடி இருக்கும், உயிர் இருக்க. கிட்டத்தட்ட அந்த டயலாக் வந்து இந்த முழு படத்துக்கும் பொருந்தும்.
மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ப்ளஸ்ஸு, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி மாதிரி சாஃப்டான படம் பண்ணுறான்னு சொன்னாங்க. ஆனால் இந்த படம் பாருங்கள், அவ்வளோ எனர்ஜியாக இருக்குது. நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது தான். இப்போ விஜயை சொல்கிறாங்க படம் பார்க்கும்போது அவ்வளோ யூத்தாக இருக்காருங்க, எவ்வளோ பாருங்க ஃபிஃப்டி ஆனால் கூட வந்து ஈரமே இருக்கணும், இந்த படம் பார்க்கணும் அப்படி சொல்கிறீங்களா? ajith அவ்வளோ எனர்ஜியாக இருக்கார் படம் முழுக்க. ஸோ படத்தோட மிகப்பெரிய பலம் ப்ளஸ்ஸு ajith. சரி, மற்றவங்கள எப்படின்னா எல்லாருமே அவங்க பங்கை சிறப்பாக செஞ்சுருக்காங்க. எத்தனை ஆர்டிஸ்ட் இருக்காங்க அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நிறைய பேர் இருக்காங்க, பிரசன்னா முதற்கொண்டு அப்படின்னு. ஆனாலும் படம் முழுக்க ajith ajith ajith. கிளைமேக்ஸில் ஒரு master ட்விஸ்ட்டு, அதுலேயும் பார்த்தீங்கன்னா ajith தான். ஸோ இப்படி படம் முழுக்க aadhick Ravichandran சம்பவம் பண்ணியிருக்காரு. இன்னும் சொல்ல போனால் இந்த படத்தில் வேற எந்த மைனஸுமே இல்லையாப்பா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. அதுக்கு முன்னாடி ரெண்டாவது ஹீரோ என்னை பொறுத்தவரை யார் அப்படின்னா G V Prakash. G V Prakash songs படம் பார்க்கும்போது தெரியுது, பிஜிஎம் மனுஷன் வந்து பிச்சு உதறிட்டாரு. ஆனால் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம குடும்ப ரசிகர் உள்ள வரும்போது கொஞ்சம் தலைவலியாகிறது வாய்ப்பு இருக்கு. பட் யூத் ஆடியன்ஸு ajith வரைகளாம் என்ஜாய் பண்ணுவாங்க, அப்படி ஒரு பிஜிஎம் தெருக்கி விட்டுருக்காரு. பட் ஃபேமிலி ஆடியன்ஸ் என்னப்பா எனி டைம் காதுக்குள்ள சவுண்டு விட்டே இருக்காங்களே, சவுண்டு கேட்டே இருக்க அப்படின்னு நினைப்பாங்க. பட் எல்லாமே படத்துக்கு ப்ளஸ் தான். arjun தாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ajithக்கு டஃப் கொடுக்குறாரு, இல்லைன்னா சொல்ல பயங்கரமாக டஃப் கொடுக்குறாரு, எல்லாம் ஓகே தான். ஆனாலும் கூட அவர் வந்து பார்க்கும்போது லுக் வைஸாக என்னதான் ஏஜ் டிஃப்ரென்ஸாக காட்டினாலும் கூட ஏஜ் ஆன மாதிரி காட்டுறாங்க. ஆனாலும் கூட அவர் வந்து ajith முன்னாடி நிற்கும் போதோ இல்லை ajith பேசும் போதோ ஃபோன் கன்வர்சேஷனில் கூட பார்த்தீங்கன்னா ajith ஈஸியாக அவரை ஊதி தள்ளிட்டு போயிறாரு. அதுக்காக arjun தாஸ் கம்மியாக பண்ணல, கம்மியாக நல்லாவே நடிச்சிருக்காரு, அதிகமாக நடிச்சிருக்காரு. ஆனாலும் அந்த வயசு காட்டி கொடுக்குது arjun தாஸ் வந்து ஒரு சின்ன பையன் அப்படிங்கிறது நமக்கு வந்து கன்வே ஆயிருது. இன்னொன்று அவர் பேசுகிற டயலாக்லாம் ajith அசால்ட்டாக ஒரு கவுண்டர் கொடுத்து காலி பண்ணிடுறாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர தியேட்டர் மூமெண்ட்டாக இருக்குது. ஆனால் ஓவராலாக பார்த்தா கொஞ்சம் வந்து வில்லனுக்கு இன்னும் ஸ்ட்ராங் பண்ணிக்கலாமோ, கொஞ்சம் ajithக்கு ஒரு தண்ணி காட்டிக்கலாமோ அப்படிதான் நம்மளோட இது. ஆனால் aadhick Ravichandran அவர் பிளான் பண்ணது ஒரு டாம் குரூஸ் படம், ஜேசன் சேத்தம் படம், ஓப்பன்லேருந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் எப்படி இருக்குமோ அது அப்படியே தமிழ் படமாக நம்ம தல ajith வச்சு பண்ண எப்படி இருக்குமோ அப்படி பண்ணியிருக்காரு. இதில் அப்பா மகன் ரெண்டு பேருமே தெறிக்க விட்டாங்க. ஸோ இந்த படம் ரொம்ப நாள் கழிச்சு ஓப்பனாக சொன்னால் எனக்கு தெரிஞ்சு மங்காத்தாவுக்கு அப்புறம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா துணிவு ajithக்குன்னு ஃபேன் பாய் மூமெண்ட்ஸ்லாம் அப்பப்போ அங்கங்கே இருந்துச்சு. பட் மங்காத்தாக்கு அப்புறம் ஒரு ஷியூரான ஃபேன் பாய் படம், வெறித்தனமான ஒரு ஃபேன் பாய் படம் அப்படின்னா என்னையும் சரி நம்ம மீடியா தர்பார் டீமும் சரி ஒரே கருத்து இந்த படம் தான். இது வந்து அடிச்சு தூக்கியிருக்காரு aadhick Ravichandran. ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு போயிட்டாரு. இனி வந்து பார்த்தீங்கன்னா ajith வச்சு அடுத்தடுத்த படங்கள் மினிமம் மூன்று படங்களாச்சும் பண்ண போறாரு. அது வந்து எந்த மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி மற்ற ஹீரோக்களும் மற்ற ப்ரொடக்ஷன் ஹவுஸும் பார்த்தீங்கன்னா aadhick Ravichandranக்கு மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா வரவேற்பு கொடுக்க போறாங்க, போட்டி போட போறாங்க. எது எப்படியோ குட் பேட் அக்லி, இது வந்து குட் பெட்டர் பெஸ்ட் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஆரம்பத்துலேருந்து மிடில்லேருந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கு.
ஓவராலாக இந்த படம் தெறிக்க விட்டார் aadhick ரவிச்சந்திரன்.